மைக்கெல்லாம் நோண்டாதீங்க, சாமி வர போறாரு. என்ன புழு கலர் சாமி இவர். சாமி வர சொன்னா கோமாளியை கூட்டிட்டு வந்திருக்காங்க நினைக்கிறேன். ஓ சாமி சாமி இவர் தானா? சாமி வணக்கம் சாமி, கும்பிட்றேன் சாமி.
வணக்கம் வணக்கம்ப்பா.
வணக்கம் வணக்கம் சாமி. எங்க இருந்து வர்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சாமி காசிலேருந்து வர்றப்பா.
காசியா? காசியில ஆளாளு கிளம்பிடுறாங்களே. இப்ப புதுசா ஒருத்தன் மண்டையெல்லாம் கொண்டைய போட்டுக்கிட்டு akori kalaiyarasan.
அந்த வீணா பையனோட சித்தி மேய்ந்த நானு.
நீ சித்தி வேந்தானா? ஐயோ சாமி சாமி சாமி, இங்க இங்க உள்ள எல்லாருக்கும் சேர் எடுத்துருவாங்க. சாமிக்கு சேர் எடுத்துருவாங்க. சேர போடு, சேர போடு. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உள்ள டவுசர் போட்டிருக்கீங்களா இல்லையா? Right, okay
சாமி எதிர்த்து பேசக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது, பட்டாருன்னு அடிச்சு விடுவேன்.
okay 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 okay. சரி சரி சாமி, எங்க கச்சேரியில் உள்ள கலைக்குழு ஆளுகளுக்கெல்லாம் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு.
என்னப்பா குறைபாடு?
அதை நீங்க ஓகே ஓகே.
ஒவ்வொரு ஆளாக வர சொல்லு, கரெக்டாக சொல்லி அனுப்புவேன்.
இந்த சாமி, இந்த புள்ளைக்கு புள்ளையே இல்லை சாமி,
இந்த பிள்ளைக்கு
புள்ளையே இல்லை சாமி.
பிள்ளையே இல்லையா? நாடி பிடிச்சி பார்க்குறப்பா இருப்பா.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
கிணி கிணி என்னப்பா அது?
கினி கினியா என்ன முடியல சத்தங்க
இது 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 மாதிரி உடுக்கு சவுண்டு மாதிரி கேட்குது.
இல்லை சாமி.
இந்த என்னப்பா இந்த பிள்ளைக்கு வந்து என்ன புருஷன் எங்கே இருக்கேன்?
புள்ளையே இல்லை. புருஷனா? கல்யாணம் ஆகலையே.
சாமியை ஏமாத்துறாடா டே. அண்டா ஆறுக்கிட்டடா உன் சேட்டையை காட்டுற சாமிடா நான்.
ஏன் சாமி என்ன?
5 மலை கடந்து 6 மலை கடந்து காசி ஆத்து கங்கை ஆற்றுல குதிச்சு இங்கே வந்திருக்கேன்டா நான்.
சரி சரி.
சாமி ஏற்று பேசலாமா?
நோ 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 சாமி.
கிட்ட வாடா.
சரி.
இல்லை என்ன இது பண்ணிக்கிறேன்.
இல்லை ஏன் சாமி கல்யாணம் ஆனால் தான் புள்ள பிறக்குமோ? Sorry sorry sorry. Okay okay.
என்னடா மறுபடியும்
இந்த அந்த பையன் தம்பிக்கு வாடா வாடா, எந்திரிச்சு வாடா.
வர சொல்லு, டக்குன்னு வர சொல்லு. சாமி மலை ஏறணும், சாமிக்கு நேரம் இருக்குது.
வேமா வாடா, வேமா வாடா. இந்த பையன் ஒழுங்கா படிக்கவே மாட்டேங்கிறான் சாமி.
இந்த பையன் வந்து படிக்க மாட்டேங்கிறான்.
ஆமா சாமி.
பள்ளிக்கூடமா சொல்லு.
ஆமா
பள்ளிக்கூடமா இங்கே கச்சேரிக்கு வந்தால் இங்கேயே வந்துக்கிறதா எப்படியா படிப்பேன்?
ஆமா இல்லை போடா.
போ போ போ, அடுத்த அடுத்த டக்கு டக்குன்னு வர சொல்லு.
சாமி சாமி சாமி, அதெல்லாம் இருக்கட்டும், குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணுங்க.
ஆ
நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்து வர்றீங்க, ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமா?
ஆமாம், சாமிக்கு இந்த சாப்பாடு பண்ண ஒத்து வராதுப்பா.
ஆ,
நீரையும் காற்றையும் இயற்கையை வச்சு அதை வச்சுக்கிட்டே உள்ளு வாங்கிக்கிட்டு நான் பழம் அது மட்டும் போதும் எனக்கு.
நீரையும் காத்தையும் மட்டும் சாப்பிட்றிய.
அது இருந்தால் போதும், நான் உழைச்சிக்குவேன்.
அப்ப 3 பிளேட் சிக்கன் பிரியாணி உள்ள போச்சு சாமி அங்க.
என்னடா சாமியை எதிர்த்து பேசுறியாடா?
ஓகே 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 சாமி.
அடிச்சு போடுவான்டா.
இந்தா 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 சாமியை பாடி. நீ தான் மாரியம்மா பாட்டு பாடணும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே வருவேன் சாமி சாமி நீ அம்மா நீ பாடுற பாட்டில் சாமிக்கு அருள் வந்து தூக்கி அடிச்சு அங்கிட்டு விழுந்து எல்லாருக்கும் குறி சொல்லணும்.
சரி ஓகே, நல்ல பாட்டா பாடு,
புரியா? நல்லா பாட்டாக பாடணுமா, சாமிக்கு அருள் வரணும், அந்த ஆகாச பூமியை பார்க்கணும், உனக்கு ஏதாவது பண்ணி விட்டு போகணும். நல்ல பாடணும், நல்லா இல்லைப்பா வாக்கு அருள் வாக்கு பண்ணி விட்டு போகணும்ப்பா. பாடுமா, நல்ல பாட்டா பாடுமா.
நல்ல பாட்டா பாடு.
ஆரிராரிரோ
ஐயோ வந்துருச்சுடா,
ஆரிராரிரோ.
வந்துருச்சுடா, சாமி வந்துருச்சுடா. ஐயோ ஏய் என்னது என்னது இதுவா தாலாட்டு?
தாலாட்டு எனக்கு இப்படிதான் தெரியும். இஷ்டம் இருந்தா கேளு, இல்லைன்னா நீயே பாடு.
சரி சரி பாடி தொலை.
பாடி தொலையும்.
ஆமா, எதிர்த்து பேசக்கூடாது, கரண்ட் பட்டுலாம் தெரிச்சு போயிடும். சாமி கிட்ட இந்த வேலை வச்சக்கூடாது.
ஆரிராரிரோ
என்னப்பா நெளிக்குது? இருப்பா, சாமியை கட்டுக்குள்ள கொண்டாடாதீங்கப்பா.
ஆரிரரோ. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
இருப்பா.
இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விரசல சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
ஐயோ, சாமிக்கு அருள் வந்து
வாலிபோ வாடுமே வாடையும் கூடுமே, சாமியா கூடினா சங்கடம் ஓடுமே. வாலிபோ வாடுமே வாடையும் கூடுமே, சாமியா கூடினா சங்கடம் ஓடுமே. தயக்கம் ஆகாது தாமதம் கூடாது, தேவனா வாடுது வாங்கவே. அருள் தரும் திருக்கடலே அருகிலேயே உடனே மோகம் தீர மூச்சம் தாராய.
வேணாண்டி அம்பல பாவம் வாங்காத என்னோட சாபம். வேணாண்டி அம்பல பாவம் வாங்காத என்னோட கலையாது ஏந்தவ அடியே, இறங்காது பாய்ம கொடியே. வேணாண்டி அம்பல வாங்காத என்னோட சாவோ.
ஹே மெத்தனா போடுறே பித்தனே ஓடிவா, முத்தமே மாலையா மொத்தமா சூடவா. மெத்தனா போடுறே பித்தனே ஓடிவா, மெத்தமே மாலையா மொத்தமா சூடவா.
ஏன் பத்தி மாறாது பஜனை நிக்காது எந்த கந்தீண்டா மயிலே மயிலே.
முடிச்சது முடிச்சது சிக்கையை கொண்டா.
பாதம் மாறி போக மாட்டேன்டி.
kanna thorakkanum sami, கைய பிடிக்கணும் சாமி, kanna thorakkanum sami, கைய பிடிக்கணும் சாமி.
ஐயோ ஐயோ ஐயோ
இது வான பாக்குற பூமி வந்து சேர்ந்த விளைச்சல சாமி. kanna thorakkanum sami, கைய பிடிக்கணும் சாமி, kanna thorakkanum sami, கைய பிடிக்கணும் சாமி.
ஐயோ ஐயோ. எப்ப ஒரே தடவை மலை ஏறிக்கிறோம், என்னை விடுங்க, போ, ஒரே தடவை மலை ஏறி.